என்ன காரியங்களை ஆண்டவர் சொன்னார், பைபிளில் சொன்னார், அது எப்படி நம்ம காலத்தில் அறிவு பெருக்கமாக கடைசி காலத்துக்குரியதாக இருக்குது, இன்றைக்கி உள்ள டெக்னாலஜி எல்லாம் எது எதெல்லாம் பைபிளில் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வாசிங்க ஒரு வசனத்தை. வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்க.
அந்நாட்களில் மனுஷர்கள் சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள். சாக வேண்டுமென்று ஆசைப்படுவார்கள், சாவோ அவர்களுக்கு விலகி ஓடிப்போம்.
இந்த வசனம் பார்த்தீங்களா, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்ன இருக்குதுன்னா, வித்தியாசம்னா என்னென்னா, அதில் ஒரு பெக்குலியராக ஒரு காரியம் இருக்குது. மனுஷர்கள் சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள்னு இருக்கு. மனுஷன் சாக ஆசைப்படுவானா? மனுஷன் சாக ஆசைப்படுற காலம் ஏதாவது இருக்குதா? எந்த காலத்திலேயாவது? சொல்கிறத வேணா என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க, சும்மா சொல்லுவாங்க, இருக்கிறதுக்கு பேசாமல் செத்து தொலையலாம். வீட்டில் அடிக்கடி சகோதரிகள் சொல்லுவீங்க தானே, இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு பேசாமல் என்ன செய்யலாம், செத்து தொலையலாம் அப்படின்னா கூப்பிட்டா வருவீங்களா சாவ? திடீர்னு பிரதர் கூப்பிட்றாரு, கணவர் கூப்பிட்றாரு, ஏமா நீ ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கிற, இந்த கல்யாண நாளில் உனக்கு நான் அதை நிறைவேற்றலான்னு இருக்கிறேன், உன் ஆசையை நான் நிறைவேற்றுறேன், வரியா போகலாம் அப்படின்னா வருவீங்களா? நான் ஏன் சாகணும், எதுக்கு? இல்லை, சொல்லும் போது சொல்கிறது தான், எல்லாரும் சொல்கிறது தான் இல்லையா? ஆனால் சாகணுன்ற ஆசை யாருக்கும் என்ன செய்யாது, எப்போவுமே வராது. ஏன்னா உயிர்னு இருந்தால் உயிர் ஆசைன்னு ஒன்று இருக்கும், அதான் இயல்பு. நமக்கு மட்டும் இல்லை, உயிர் இருக்கிற எல்லா உயிரினத்துக்கும், அது சின்ன எறும்பாக இருக்கட்டும் இல்லை பெரிய மனுஷனாக இருக்கட்டும், யார் யாருக்கெல்லாம் உயிர் இருக்குதோ எல்லாருக்கும் என்ன இருக்குது, உயிர் ஆசை இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நல்லா இருக்குமே, இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம்? 70 பலத்தின் மிகுதினால் 80, சரி 70 முடிஞ்சிருச்சு, பலத்தின் மிகுதினால் 80 முடிஞ்சிருச்சு. 80க்கு மேலே 85 90 வந்தால் கூட, ஓவர் டைமில் இருந்தால் கூட நமக்கு போகிற ஆசை என்ன செய்யாது, வராது. தான் 85 90 ஆகி போச்சே, நல்லபடியாக போயிட்டு வருவோன்னு என்றைக்கா தோணும்? தோணாது. அப்படி உடம்பு முடியலனா கூட டாக்டரை கூப்பிடுங்க, ஆம்புலன்ஸை கூப்பிடுங்க, ஏன் இன்னொரு 10 வருஷம் இருந்தால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு. நான் மட்டும் எப்பவுமே சொல்வேன், நம்ம இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணது ஆண்டவர், திருப்பி கூட்டிகிட்டு போகிற டைமையும் அவர் ஃபிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கிறார். அவர் சொல்கிற நேரத்தில் போனால் தான் நல்லது. சிலர் என்ன பண்ணுவான் தெரியுமா, அந்த சாக ஆசைப்பட மாட்டான். என்னங்க சாக ஆசைப்பட சொல்கிறீங்களான்றீங்களா? நான் சொல்லலை, பவுல் சொல்கிறார், நான் தேகத்தை விட்டு பிரிய ஆசைப்படுகிறேன் அப்படிங்கிறார், ஆசையாக இருக்கிறேன் அப்படிங்கிறார். ஏன்னா இதை முடித்தோம்னா நமக்கு அங்கே எட்டர்னல், இதை முடித்தோம்னா அங்கே சந்தோஷம், இங்கே முடித்தோம்னா அங்கே கவலை இல்லாத ஒரு உலகம். அதை ஆல்ரெடி நமக்கு ஃபிக்ஸட். அதை பவுல் பார்த்துட்டாரு, எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வாஞ்சையாய் தொடர்கிறேன். அதை அவர் பார்த்ததுனால அவருக்கு இங்கே இருக்கிறது போர் அடிக்குது. எப்படா என்ன ரிலீஃப் பண்ணுவீங்கன்னு கேட்குறாரு. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு அனுப்புனா போதும்னு நினைக்கிறான்ல, அந்த மாதிரி அவர் நினைக்கிறார், எப்பயாவது என்னை விட்டிங்கன்னா நான் பேசாமல் நான் போயிடுவேன்றார். ஆனால் சொல்லிட்டு சொல்கிறாரு, நான் இருப்பது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், அதனால் இருக்கிறேங்கிறார். ஆக்சுவலாக அதுதான் உண்மை. நியூ டெஸ்ட்மெண்ட்டில் நம்மளை விட்டா நம்ம என்ன செஞ்சிடலாம், போயிடலாம். யாரும் நிறைய பேருக்கு அந்த ஆசை இப்போ இல்லை. விசுவாசிய அப்படியே இருந்தாலும் ஊக்கமாக ஜெபம் பண்ணி இன்னொரு 10 வருஷம் சேர்த்து கொடுத்தா நல்லா இருக்கும் ஆண்டவரே. அது வேறு எசேக்கியா ராஜா வேற கூப்பிட்டுக்கிறது அப்பப்போ, எசேக்கியா ராஜாவுக்கு சேர்த்து கொடுத்தீரே ஆண்டவரே, அவருக்கு கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு 10 வருஷம். என்னை பொறுத்த வரைக்கும் கூப்பிடும் போது போயிட்டா நல்லது, நல்லபடியாக அமுச்சு வச்சுருவார் ஆண்டவர் மரியாதையாக. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அவன் அனுப்புறதுக்குள்ளே நீங்கள் போதும் போதும்னு ஆயிரும். இவனே நம்மளை கேட்டுருவான், ஐயோ எங்கள் அம்மாவை கொடுங்க, எங்கள் அப்பாவை கொடுங்க, விடமாட்டேன் அப்படின்னு கதறுவானா. ஆண்டவர் பார்ப்பார், என்னடா இவ்வளோ பாசமாக இருக்கானே, சரி ஒரு 10 வருஷம் கொடுப்போன்னு கொடுத்துட்டாருன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கும் ஐயாவுக்கும் வர பிரச்சனையை பார்த்துட்டு பையனே சொல்லுவான், ஆண்டவரே இறங்கி தூக்குவோம்மா, கிருபையாக இறங்கி தூக்குங்க ஆண்டவரே, போதும் ஆண்டவரே. கடைசியாக போன பிறகு ஒரு பெருமூச்சு விடுவான், அப்பாடா இது நமக்கு தேவையா, நல்லபடியாக கூப்பிடும் போதே போனாலே சோத்திரம் தானே. சரி கவனிங்க, மனுஷர்கள் சாக வேண்டும் என்று ஆசைப்படுவாங்களா? எந்த காலத்திலையும் கிடையாது. அது ஒரு வித்தியாசமாக வசனம் இருக்குது பாருங்களேன். அப்போ எந்த காலத்தில், அது மேலே ஒரு வசனம் இருக்குது, அந்த வசனத்தில் ஃபர்ஸ்ட் வேர்டு அந்நாட்களில் அப்படின்னு இருக்கு. எந்த நாட்களில்? இந்த 9ஆம் அதிகாரம் வரைக்கும் 7ஆம் அதிகாரத்தில் தான் வருகை வருது. 9ஆம் அதிகாரம் என்பது உபத்திரவ காலத்தினுடைய காலம், உபத்திரவ காலத்தில் நடக்கிறதான சம்பவங்கள். அந்த உபத்திரவ காலத்தில், உபத்திரவ காலம்னா என்ன? இப்போ சபை எதுக்கு ஸ்தாபிக்கப்பட்டது? கிறிஸ்துவின் வருகைக்காக தான் சபை. இப்போ கம்யூனியன் நீங்கள் எடுக்கும் போதே ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்கிறீங்க ஒவ்வொரு மாதமும், அதோடைய ஆழம் உங்களுக்கு தெரியல. நான் வருமளவும் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். நான் வருமளவும் அப்படின்னா நான் வர வரைக்கும் தான் கம்யூனியன். அப்போ நான் வர வரைக்கும் தான் கம்யூனியன்னா நான் வர வரைக்கும் தான் உடன்படிக்கை. நான் வர வரைக்கும் தான் உடன்படிக்கைன்னா அந்த உடன்படிக்கை யாரோட பண்ணியிருக்கிறார் ஆண்டவர்? சபையோட பண்ணியிருக்கிறாரு. அப்போ அவர் வர வரைக்கும் தான் சபை, அதுக்கு மேலே என்ன இருக்காது, புதிய ஏற்பாட்டு சபை இருக்காது, அவ்வளோதான் முடிஞ்சிடும். அப்போ இயேசுவின் வருகைக்கு பின்னால் அது வரைக்கும் தான் சபை. உங்களுக்கு எனக்கும் வாய்ப்பு வருகை வரைக்கும் தான். நம்ம அதுக்குள்ளே போயிட்டா நல்லது, அதாவது வருகையில் போயிட்டா நல்லது. அப்படி போகாத பட்சத்தில் கைவிடப்பட்டவர்களாய் காணப்படுவோம். இப்போ சபைக்குள்ளே உட்காந்து உங்களுக்கு இவ்வளோ சத்தியங்கள் சொல்லப்படுது. இன்னைக்கு இதெல்லாம் சொல்ல, இந்த 2 நாள் 3 நாள் கூட்டத்தை சொல்ல, ஒவ்வொரு வாரமும் சொல்லப்படுது. உங்களுக்கு ஒரு மெய்ப்பன் கொடுக்கப்படுறாரு, உங்களுக்கு ஒரு செய்தி கொடுக்கப்படுது, ஆயத்தப்படுத்தப்படுறோம். இவ்வளவும் கேட்டு ஒரு கூட்டம் ஆயத்தப்படும், ஒரு கூட்டம் ஆயத்தப்படாது. நான் சொல்லலை, வசனமே அப்படிதான் சொல்லுது. 10 கன்னிகைகள் இருப்பாங்க, 5 பேர் புத்தி உள்ளவர்கள், 5 பேர் புத்தி இல்லாதவர்கள். 2 பேர் படுத்திருப்பார்கள், ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். 2 பேர் மாவரைத்துக் கொண்டிருப்பார்கள், ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவான். அப்போ பைபிளோடைய கான்செப்ட்லேயே ஒரு 50% தான் இருக்குது. ஸோ கைவிடப்பட்டவர்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. யார் இவங்கெல்லாம்? சத்தியத்தை சொல்லியும் கேட்காதவர்கள், சொல்லியும் அதன்படி செய்யாதவர்கள். கேட்பாங்க, காதுக்கு தான் போவோம், இருதயத்துக்குள்ளே போகாது. 3.5 வருஷம் இயேசு பேசினாரு, 11 பேருக்கு இருதயத்துக்குள்ளே போச்சு, யூதாஸ்க்கு இருதயத்துக்குள்ள போகலை. அவன் கடைசி வரைக்கும் பணத்தாசக்காரனா பொருளாசக்காரனாவே இருந்திருக்கிறான்.
ஆரம்பத்திலிருந்து தைல புட்டியை உடைச்சதுலேருந்து அந்த 30 வெள்ளிக்காசை வாங்கின வரைக்கும் அவனுக்குள்ள அந்த காசாசை இருந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் இயேசு உலகத்தை வெறுக்கிறத பேசுறாரு, சிலுவையை சுமக்கிறத பேசுறாரு, எல்லாம் பேசுறாரு, கூடவே இருக்கான். ஆனால் அவனுக்கு என்ன தோணலை பாருங்க. ரோல் மாடலாக இயேசுவையே பார்க்குறான் அவன். நம்மளாம் இன்னைக்கு ரோல் மாடலாக யாராவது ஊழியக்காரங்களை பார்த்துட்டு இருக்கிறோம். அவன் ரோல் மாடலாக யாரை பார்க்கறது? இயேசுவையே பார்க்குறான். இயேசுவையே ரோல் மாடலாக பார்த்து மனம் திரும்பாத கூட்டம் ஒன்று இருந்திருக்கு. அப்படி சில கூட்டங்கள் சபைக்குள்ளே இருக்கும். சத்தியம் சொன்னாலும் கேட்காது, மண்டைக்குள்ளே போகாது, காது வரைக்கும் தான் போகும். அப்புறமா என்ன செஞ்சிருமா, செய்யறதே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் கேட்கும், திருப்பி திருப்பி அதை அதையே தான் செய்யும். அதுக்குள்ளே மனம் திரும்புதலே இருக்காது. நான் பேசுறது எல்லாமே விசுவாசிக்கு. ஏதோ நீங்கள் நான் பிலீவர் நினச்சிக்க போறீங்க. விசுவாசிக்கு சத்தியம் கேட்கும், உள்ளுக்குள்ளே போகவே போகாது. இவங்கெல்லாம் யாரு? ஒரு நாள் கைவிடப்பட்டவர்களாக இருப்பார்கள். என்ன தெரியுமா சொல்லுவான் சத்தியம் பேசினா? அவர் அப்படித்தான் சொல்லுவார், அதெல்லாம் செய்ய முடியுமா அப்படிம்பான். சுயநீதிக்காரன். இவர்களெல்லாம் கைவிடப்பட்டவர்களாக இருப்பார்கள். இந்த கைவிடப்பட்டவர்களுக்கு அந்நாட்களில் வர்ற உபத்திரவம், உபத்திரவம் மகா உபத்திரவம் ரெண்டு இருக்கு. 7 வருஷத்துல முதல் 3.5 வருஷம் உபத்திரவம், ரெண்டாவது 3.5 வருஷம் மகா உபத்திரவம். இந்த உபத்திரவ காலத்தில் நடக்கிற சம்பவம் தான் இது. அவர்கள் என்ன நினைப்பாங்களாம், வரப்போறதான ஆட்சியில செத்தா போதும்னு நினைப்பாங்களாம். ஏன்னா அவ்வளவு கொடுமையான ஒரு சர்வாதிகாரி பூமிக்கு வரப்போறான். இது வரைக்கும் நீங்கள் உலகத்தில் நம்ம பைபிள் படி முதல் சர்வாதிகாரி யாருன்னா நிம்ரோத். 11ஆம் அதிகாரத்தில் இருக்கு. இதில் 10ஆம் அதிகாரம் 11ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தில் இருக்கு. கடைசி சர்வாதிகாரி யாருன்னு கேட்டிங்கன்னா அந்தி கிறிஸ்துன்னு நம்ம பார்க்குறோம். இவங்க எல்லாருமே ஒரே ஆவி உடையவங்க, அந்தி கிறிஸ்துவின் ஆவின்னு சொல்லுவாங்க. இந்த இது வரைக்கும் வந்த அத்தனை சர்வாதிகாரிகள், டிக்டேட்டர்ஸ், அத்தனை பேருமே சாத்தானுடைய தூதர்கள், அவனுக்கு கீழே இருந்த தூதர்கள். ஆனால் கடைசியாக இப்போ வரப்போறவன் இருக்கான்ல, அவன் தூதன் அல்ல, சாத்தானுடைய மகன். வாசிங்க 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசி. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டு
கேட்டின் மகனாகிய, அவ கேட்டின் மகன்.
பாவ மனுஷன்.
சகல கேடுகளுக்கு பிதா யாரு? பிதாவும் பொய்க்கு பிதாவும் பிதாவுமா பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறது யாரு? பிசாஸ். அவனுடைய மகன், கேட்டின் மகன் இருக்கு. அதான் ஆதியாகமம் 3:15 ஸ்திரீயின் வித்துக்கும் உன் வித்துக்கும் அப்படின்னு இருக்கும். அந்த சர்பத்தின் வித்து அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுதான் ஆன்டி கிரைஸ்டோடைய ஸ்பிரிட். அவன் தான் வரப்போறான். அதான் லாஸ்ட் ஃபைனல், பிசாசோடைய கடைசி யுத்தம் அது. மோதி பாத்திரலான்னு அவன் போடுறது. தனக்கு கொஞ்ச காலமே உண்டு என்று கருதி எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரிகிறது அந்த பீரியட். இப்போ அதான், இதுதான் அந்த பீரியட். எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மொத்த பாவமும் கட்டவிழ்க்கப்பட்டுருச்சு, வெளியரங்கம் ஆயிருச்சு.
ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, 40 வருஷத்துக்கு முன்னாடி எது எதெல்லாம் பாவம்னு சொன்னாங்களோ இன்னைக்கு அதெல்லாம் லீகல் ஆயிருச்சு. அத்தனையும் லீகல் ஆகி இன்னைக்கு பல நாடுகளில் அரசாங்கங்களே அதை முன்னின்று நடத்துது. ஓரின சேர்க்கையிலிருந்து எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு கொடுமையின் உச்சத்தில் இருக்கு பூமி, எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு. அப்போ இந்த காலத்தில் தான் அந்த கேட்டின் மகனுடைய ஆட்சி வரப்போகுது. அது எப்படி இருக்குமா? ஜனங்கள் சாக வேண்டும் என்று ஆசைப்படுற அளவுக்கு இருக்குமா? சபை கைவிடப்பட்ட அந்த சபை இப்படி நடக்குமான்னு கேட்டிங்கன்னா, 1936லேருந்து 43 வரைக்கும் 7 வருஷம் ஹிட்லருடைய கொடுமையான காலம். யூதர்களை ஹிட்லர் கொலை பண்ண கொடுமையான காலம். கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் 60 லட்சம் யூதர்களை கொலை பண்ணியிருக்கிறான். அந்த நாட்களில் யூதர்கள் உயிர் வாழ்றதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. யூத இனமே அழிஞ்சிருன்ற அளவுக்கு அவன் என்ன பண்ணியிருக்கிறான்? கொலை பண்ணியிருக்கிறான். நம்ம தலைமுறையில், அதாவது நமக்கு முன்னாடி உள்ள தலைமுறையில் நமக்கு தெரிஞ்ச காலத்தில் இது நடந்திருக்குது. அவன் தூதன் ஹிட்லர், வரப்போறவன் பையன், எப்படி இருக்கும் பாருங்க. அதனால தான் உங்களுக்கு சத்தியம் இவ்வளவு வேகமாய் சொல்லப்படுது. சபையில் வச்சு ஏன் உங்களுக்கு சொல்கிறோம்? ஏன் ஆண்டவர் உங்களுக்கு இப்படி ஒரு சபை ஏற்படுத்தி சொல்கிறாரு? எப்படியாகிலும் ஒருத்தர் கூட கெட்டு போகக்கூடாது என்பதுதான் கர்த்தருடைய திட்டம். அதுக்கு தான் சபையில் வச்சு இதை இவ்வளோத்தையும் சொல்கிறார். புறஜாதியாருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியம் தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறார். அப்போ நாம இந்த ஒரு கூட்டம் இதில் ஆயத்தப்படாமல் போயிடும். என்ன சொன்னாலும் அவர்கள் தான் அந்நாட்களில் சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். ஆனால் அதில் இன்னொன்று இருக்கு, சாவோ விலகி ஓடி போகும், சாவை தேடியும் காணாதிருப்பார்கள். அப்படிதான் அதில் இருக்குது. அது வசனம் சொல்லுது, அந்நாட்களில் மனுஷர்கள் சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள், சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள், சாவோ விலகி அவர்களுக்கு ஓடி.
விலகி ஓடி.
எப்படி ஓடி போகும்? சாக விடாம தடுக்கிற காரியம் என்ன நடக்கும்? அப்படி சாக விடாம ஜனங்க நினைச்சா கூட சாக முடியாதான். இப்ப சில காரியங்களை நீங்கள் பாசிட்டிவாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், பின் நாட்களிலே அது உங்களுக்கு நெகட்டிவாக மாறும். இப்போ எது பாசிட்டிவ் எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இந்த வசனத்துக்கான ஒரு விளக்கம் உங்களுக்கு கவனிங்க. மனுஷர்களுடைய உயிர் எதில் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா ரத்தத்தில் இருக்குது என்று லேவியராகமம் 17:11 சொல்லுது. மனுஷனுடைய உயிர் ரத்தத்தில் இருக்கு. இது கூட ஆச்சரியப்படுற விஷயம். ஏன் தெரியுமா? ஒரு மனுஷனுடைய ரத்தத்தில் உயிர் இருக்குன்னு 4000 வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் சொல்லுது. ஆனால் ரத்தத்தில் உயிரணுக்கள் இருக்குதுங்கிறத இப்போ தான் கண்டுபிடிச்சாங்க ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி. ரத்தத்துக்குள்ள உயிரணுக்கள், அதாவது வெள்ளை அணுக்கள், சிவப்பு அணுக்கள், நம்ம சொல்கிறோமே WBC, RBC, இதெல்லாம் இப்போ தான் ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாங்க. ஆனால் 4000 வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் சொல்லுது ரத்தத்துக்குள்ள என்ன இருக்குது? உயிர் இருக்குது. எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு பாருங்க.
ரொம்ப சர்வ சாதாரணமாக வனாந்தரத்தில் போறவங்ககிட்ட ஆண்டவர் சொல்லிட்டு போறாரு, உங்க ரத்தத்தில் என்ன இருக்குது? உயிர் இருக்குது. அப்போ ஒரு மனுஷனுடைய உயிர் போக விடாமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமாக என்ன தேவை? ரத்தம் தேவை. ஒரு மனுஷன் எது இல்லாமல் கூட வாழ்ந்துட முடியும். ரெண்டு கிட்னியில் ஒன்று இல்லாமல் வாழ்ந்துடலாம். அப்புறம் ரெண்டு காலில் ஒரு கால் இல்லாமல் வாழ்ந்துடலாம். ஏன் ரெண்டு கால் இல்லாத இருக்கவங்க இருக்காங்க, ரெண்டு கண்ணு இல்லாதவங்க இருக்காங்க, ரெண்டு கை இல்லாதவங்க இருக்கிறாங்க. ஆனால் உடம்புல தேவையான அளவு ரத்தம் இல்லாமல் பாதி இருந்தால் கூட வாழ முடியாது. ரத்தம் அவ்வளவு இம்பார்ட்டன்ட். அந்த ரத்தம் இப்போ செயற்கை ரத்தம் கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கு பேர் ஆர்டிஃபிஷியல் பிளட்டுன்னு பேர். செயற்கை ரத்தம். என்ன செயற்கை ரத்தம்னா என்ன, இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய உயிரணுக்களை உருவாக்கக்கூடியதான செயற்கை ரத்தம் இது. இப்போ நம்ம ரத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஓ பாசிட்டிவ்னு ஒன்று சொல்லுவாங்க. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, நிறைய பேருக்கு இருக்கும். அதான் எக்கச்சக்கம் பேருக்கு இருக்கும் ஓ பாசிட்டிவ். இதுக்கு வந்து ஒரு காமன் டோனார்னு ஒரு பேர் உண்டு. அர்ஜென்ட்டுக்கு என்ன செய்யலாம், மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். காமன் டோனார் அப்படின்னு பேர் உண்டு. இது அந்த மாதிரி, இது காமன் டோனார், யாருக்கு வேணாலும் ஏற்றலாம். இதில் குரூப்பே கிடையாது. யாருக்கு வேணாலும் எந்த குரூப்காரங்களுக்கும் இதை ஏற்ற முடியும். அதுலேயும் இதை எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது சிலிக்கான் பவுடர். இதை வந்து ஒரு டிஸ்டில்டு வாட்டர், சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியில் கலந்து நீங்களே ஏற்றிக்கொள்ளலாம். இப்போ இந்த ரத்தம் இது இப்போ கண்டுபிடிக்கப்பட்டதில் 2004லேயே யூசேஜுக்கு வந்துருச்சு. இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லா அப்படின்னு லெபனானில் இருக்க அரசாங்கம் ரெண்டுத்துக்கும் சண்டை நடந்த போது இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் அடிபட்ட போது அவர்களுக்கு இந்த ரத்தத்தை யூஸ் பண்ணி செக் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 72 மணி நேரம் உயிர் போகாமல் பத்திரமா பாதுகாத்துச்சு. ஸோ அதுதான் இந்த ரத்தம். 2004லேயே ரெடி. இப்போ ஆர்டிஃபிஷியல் பிளட் வந்து எல்லா இடங்களிலும் வைப்பதற்கு ரெடி ஆயிருச்சு. இது வந்து ஒரு மிக முக்கியமான கடைசி கால கண்டுபிடிப்பு. இப்போ யோசித்து பாருங்க, ஒருவேளை அந்திகிறிஸ்து ஆட்சியில் உங்களை சித்திரவதைப்படுத்துவார்கள். கைவிடப்பட்டவங்களை சொல்கிறேன், சித்திரவதைப்படுத்துவார்கள். அவர்கள் சாக விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய முதல் பொருள் ரெடியாக இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட் என்னது? ஆர்டிஃபிஷியல் பிளட் ரெடியாக இருக்கு. இதை வச்சிருப்பாங்க. எங்கே போனாலும் ரத்தத்தால் உயிர் போகாது. அதுக்கு உயிரை தடுத்து நிறுத்தக்கூடியது. இன்னைக்கு நீங்கள் நினைக்கக்கூடியதான மெடிக்கல் கண்டுபிடிப்பு இருக்கு இல்லையா, நம்ம சொல்கிறோம்ல மருத்துவம் பயங்கரமாக முன்னேறிடுச்சு முன்னேறிடுச்சு முன்னேறிடுச்சு. இந்த மருத்துவம் முன்னேறதை நம்ம இப்போ எல்லாருமே பாசிட்டிவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு வகையில் என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? பாசிட்டிவாக பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மருத்துவத்தினுடைய முன்னேற்றம் இங்கே பாருங்க, இது வந்து ஆர்டிஃபிஷியல் ஹார்ட், செயற்கை இருதயம் வச்சிருக்கிறாங்க. துடிக்கிறதுக்கு பதிலாக துடிக்க வச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் பிரெயின் இருக்கு, ஆர்டிஃபிஷியல் லெக் இருக்கு, லிம்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்போ இது எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது, என்ன செய்ய போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மருத்துவத்தினுடைய வளர்ச்சி நீங்க நினைச்சா கூட உங்களை சாக விடாம என்ன செய்ய போகுது? இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு புரியறதுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். ஹாஸ்பிட்டல்ஸில் இந்த வெண்டிலேட்டரில் வைக்கிறாங்க பார்த்துருக்குங்க. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவங்கள வெண்டிலேட்டரில் வச்சுருவாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த அசைவுமே இருக்காது. இப்போ அவங்க நம்மகிட்ட டாக்டர் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? சில ஹாஸ்பிட்டலில் அப்படி நடக்குது. அவங்க சொல்கிறாங்க, அவங்களுக்கு உயிர் மட்டும்தாங்க இருக்குது, வெண்டிலேட்டர் எடுத்தால் என்னவாயிடும்? உயிர் போயிடும். பையன்கிட்டயோ பொண்ணுக்கிட்டேயோ கேட்பாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, வெண்டிலேட்டர் வைக்கலாமா எடுத்துடலாமா? எந்த பையனாவது சொல்லுவானா எங்களுக்கு அவங்களுக்கு உயிர் போட்டோம் எடுங்கன்னு சொல்லுவானா? இதுதான் அவனுடைய சென்சிட்டிவான விஷயம். ஆனால் உண்மையிலேயே அவங்க உயிர் போகிற இடத்துல போயிடுச்சு. அதை இவங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க? பிடிச்சி வச்சிருக்காங்க, துடிக்க வச்சிருக்கிறாங்க. ஆனால் மற்றபடி பிரெயின் எதுக்குமே வேலை செய்யலை, ஒன்றும் வேலை செய்யலை. நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? ஐயோ இன்னும் உயிர் இருக்கே, திரும்பி வருவதற்கு வாய்ப்பு இருக்குதே. ஆனால் அந்த டாக்டர்ஸ்க்கு நல்லா தெரியும், அது திரும்பி வரவே வராது, எல்லாம் முடிஞ்சிருச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த இதயத்தை மட்டும் ஆர்டிஃபிஷியலாக என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க? துடிக்க வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்மக்கிட்ட உயிர் இருக்குது உயிர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆர்டிஃபிஷியலாக துடிக்க வைக்கிறது. இப்போ யோசிச்சு பாருங்க, நீங்களே சாகணும்னு நினச்சா கூட இப்போ சாக முடியாது பாருங்க. 72 மணி நேரம் நிற்க வச்சிருவாங்க, 48 மணி நேரம் நிற்க வச்சிருவாங்க. ஆனால் உங்களுக்கு என்ன இல்லை, இப்போ உயிர் இல்லை. ஆனால் உயிர் போல, அவங்க கணக்குக்கு மெடிக்கலி உயிர் போல, ஆனால் உண்மையிலேயே உயிர் போயிருச்சு. ஆர்டிஃபிஷியலாக துடிக்க வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக எல்லாத்தையும் செய்ய வைக்கிறாங்க. இதை நாம் டெக்னாலஜின்னு எடுத்துக்கிறோம், வளர்ச்சின்னு எடுத்துக்கிறோம். ஒரு நாள் வரும், ஒரு சர்வாதிகாரியின் ஆட்சியில் நீங்கள் நினைத்தால் கூட சாக முடியாது. நீங்கள் நினைச்சா கூட சாக முடியாது. இப்போ நம்ம நினைக்கிற எல்லா பாசிட்டிவும் அன்னைக்கு நெகட்டிவாக இருக்கும். இன்னைக்கு ஐயோ உயிர் போகாமல் காப்பாற்றுறதுக்கு இதெல்லாம் தேவை தேவைன்னு சொல்கிறோம்ல, அன்னைக்கு உயிர் போனாலும் பரவாயில்லன்னு நினைக்கிற இடத்துக்கு அது என்ன செய்யும்? உயிர் போக விடாமல் தடுத்து நிறுத்தக்கூடியது தான் அறிவியல் வளர்ச்சி, அறிவு பெருக்கம். இன்னைக்கு அதான் நடந்துட்டு இருக்குது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி வேதம் சொன்ன சாக வேண்டும் என்றாலும் சாக முடியாத இடத்துக்கு உலகம் போயிட்டு இருக்குது. நான் ஆரம்பத்தில் சொன்னதை திருப்பி சொல்றேன். தேவன் உயிரை எடுக்கும்போது நம்ம என்ன செஞ்சிடணும்? போயிடணும். அதான் நல்லது. இல்லைன்னா இது என்ன செய்யும்? இன்னைக்கு உள்ள காலகட்டம் எங்கே போயிட்டு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு நம்ம உடம்பை கொடுக்க வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. அவங்க நினச்சாதான் சாக முடியும், அவங்க நினச்சா நாம் உயிரோடு இருக்கிறோன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, பல்ஸ் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் உயிர் நிச்சயமாக போயிருச்சு. இந்த வசனத்தினுடைய நிறைவேறுதலுக்கு நம்ம வந்துட்டோம், கிட்ட கண்டுபிடிச்சாச்சு எல்லாமே.